அடித்தட்டு மக்களுக்கு மாண்புப் பெயர்கள் சூட்டி சுயமரியாதையை காத்த இராமானுஜரின் காவியத்தை மதத்தில் புரட்சி செய்த மகான் என தனது நிறைவுகால படைப்பாக வழங்கினார் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர்கள். சாதியால் ஒடுக்கப்பட்ட மக்களை அரவணைத்து கோயில் நுழைவு செய்து கோயிலினுள் தமிழ் மந்திரங்களை ஓங்கி ஒலிக்கச் செய்த இராமானுஜரின் வாழ்வுதனை முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் எழுத்துக்களின் உங்கள் கைகளுக்கு புத்தகமாக வழங்குகிறோம் என்று தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் புத்தகமாக வழங்கியிருக்கிறார். சமயங்களும் சமய நெறிகளும் மானுடத்தை மேம்படுத்த, ஒற்றுமையை வளர்க்க, ஏற்றத்தாழ்வுகளை நீக்க வழிகாட்டும் பொலிக பொலிக என்று சொல்லி நமது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று சமய புத்தகத்தை சமய நெறியாளர்களுக்கு புத்தகமாக வழங்கியிருக்கிறார் என்பது குறித்து நமது கடையர் டிவியில் பொதுமக்களின் பார்வைக்காக.
அடித்தட்டு மக்களுக்கு மாண்புப் பெயர்கள் சூட்டி சுயமரியாதையை காத்த இராமானுஜரின் காவியத்தை மதத்தில் புரட்சி செய்த மகான் என தனது நிறைவுகால படைப்பாக வழங்கினார் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர்கள்.
சாதியால் ஒடுக்கப்பட்ட மக்களை அரவணைத்து கோயில் நுழைவு செய்து கோயிலினுள் தமிழ் மந்திரங்களை ஓங்கி ஒலிக்கச் செய்த ராமா.